கடகம் அப்படிங்கிறது சந்திரனை அதிபதியாக கொண்ட ராசி. இன்பம் துன்பம் இரண்டையுமே சமமா எடுத்துக்கக்கூடியவங்க யார் அப்படின்னா கடகராசிக்காரங்க. ஒரு நல்ல விஷயம், உங்க ராசியிலிருந்து குரு பகவான் இந்த முதல் வாரத்திலேயே வக்ரகதியாகி உங்க ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல போய் குரு உட்கார போறாங்க. தொழில்துறை, வருமானம், வளர்ச்சி, மேன்மை இந்த மாதிரியான விஷயங்கள் கொடுக்கும். இப்போ ரொம்ப நாளா மண் சம்பந்தமான வழக்கு யாருக்கெல்லாம் இழுத்துக்கிட்டு இருக்கோ அவங்களுக்கெல்லாம் அந்த மார்கழி முதல் வாரத்துக்கு பிறகு ஒரு வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பு விஷயங்கள் மிகச் சிறப்பாக செமையாக இருக்குது. அரசாங்க சம்பந்தமான வேலைகள் எல்லாமே கடகடன்னு முடியுங்க. ஆதிசேஷனை வழிபாடு பண்ணுவது நல்லது. பிரபலமான ஆதிசேஷன் இறங்க ரங்கநாதரை வழிபாடு செய்யலாம். அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் இரே ஸ்ரீரங்கராஜன். நம்ம இப்ப மார்கழி மாச பலன்களை பார்க்க போகிறோம். இந்த மார்கழி மாசத்தில் இருக்கக்கூடிய கிரக அடைவுகள் அப்படிங்கிறது கடக ராசியிலே குரு பகவானும், சிம்ம ராசியிலே கேது பகவானும், விருச்சக ராசியிலே சுக்கிரனும் புதனும், தனுசு ராசியிலே சூரியனும் செவ்வாயும், கும்ப ராசியிலே சனியும் ராகுவும் பிரவேசிக்கின்ற இந்த மார்கழி மாதத்தில் என்னென்ன சிறப்புகள், இந்த மார்கழி மாதம் உங்களுக்கு என்ன மாற்றங்களை தரப்போகிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஜோதிடப்படி வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி உங்களுக்கு இந்த மார்கழி மாதம் ஆறாம் தேதி குரு பகவான் கடகராசியிலிருந்து வக்ரமாகி மிதுன ராசிக்கு செல்ல போகிறார். அது உங்களுக்கு ராசிகளுக்கு என்னென்ன மாதிரியான விஷயங்களை செய்ய போகிறது அப்படிங்கிறத பார்ப்போம். கடகராசி நேயர்களே வணக்கம். கடகம் அப்படிங்கிறது சந்திரனை அதிபதியாக கொண்ட ராசி. சந்திரன் அப்படிங்கிறவர் வந்து வளரும் தேயும் தன்மை உடையவர். இது எல்லாருக்கும் தெரிந்த விஷயம்தான். அப்ப இன்பம் துன்பம் இரண்டையுமே சமமா எடுத்துக்கக்கூடியவங்க யார் அப்படின்னா கடகராசிக்காரங்களா. அவங்க வாழ்க்கை வந்து எப்பவுமே ஒரு மாதம் ஃபுல்லா இன்பம் அப்படின்னா அடுத்த மாசம் இன்பமா இருக்குன்னு சொல்லவே முடியாதுங்க. துன்பம் டக்காரம் வந்துட்டு எங்க இருந்து தான் வரும் அப்படின்னே தெரியாது. அப்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு, எப்படி எதனா வாழ்க்கை போகுமா அப்படின்னு இருக்கும்போது திடீர்னு ஒரு நல்ல விஷயங்களும் நடக்குங்க. இப்ப இன்பம் துன்பம் ரெண்டையுமே சமமா எடுத்துக்கொள்ளக்கூடிய, ரெண்டையுமே சமமா வாழ்க்கையில சந்திக்கக்கூடிய ஒரு ராசி யார் அப்படின்னா அந்த கடகராசிக்காரங்க தாங்க. கடகராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்களே பாருங்களேன், புனர்பூசம், பூசம், ஆயில்யம். இந்த முருகனுக்குடைய நட்சத்திரம் அதுல தாங்க இருக்குது இந்த பூச நட்சத்திரம். இந்த பூசம் அப்படிங்கிறதே வந்து எல்லா வாழ்க்கையில பண்பட்ட விஷயங்களை சந்திக்கக்கூடிய நட்சத்திரங்க அந்த நட்சத்திரம். அதுல பிறந்தவங்க வந்து முன் ஜென்மத்தில் செய்த பாவங்களை கழிப்பதற்காகவே பிறந்திருக்கிறார்கள் அப்படின்னு ஜோதிட விதிகள் சொல்லப்படுதுங்க. அப்ப அவங்க முன் ஜென்மத்தில் நற்பலன்களை செய்தால் மிக நன்மைகளை அதிகமாகவும், தீய பலனை நிறைய செஞ்சிருந்தா தீய பலனை அதிகமாகவும் அடைவாங்க. ஆனா ரெண்டையுமே சமமான மனநிலையோட எடுத்துக்கிடுவாங்க. சரி, மொத்தமா இந்த ராசிக்கு இந்த மார்கழி மாசம் என்ன மாதிரியான செயல் விஷயங்களை செய்ய போறது? ஒரு நல்ல விஷயம், உங்க ராசியிலிருந்து குரு பகவான் இந்த முதல் வாரத்திலேயே வக்ரகதியாகி உங்க ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல போய் குரு உட்கார போறாங்க. குரு பன்னெண்டுல இருந்தா ரொம்ப நல்லதுதாங்க.
அது சுபகிரகமாக இருந்தாலும் உங்க ராசியிலேருந்து தொல்லை பண்றதை விட உங்க ராசியை விட்டு விலகி போறது ரொம்ப நல்லது. அவருடைய பார்வை உங்க ராசிக்கு நாலாம் இடத்து மேலதானே விழப்போகுது. நாலுங்கிறது சுகஸ்தானம், உடல் சுகத்தை வந்து ரொம்ப நல்லபடியான செயலாக கொடுக்கும். அடுத்த ராசிக்கு ஆறாம் இடத்துல அந்த குருவுடைய பார்வை விழும். குருவுடைய பார்வை ஆறாம் இடத்துல விழுகும் பொழுது தொழில்துறை, வருமானம், வளர்ச்சி, மேன்மை இந்த மாதிரியான விஷயங்கள் கொடுக்கும். இன்னொன்று வந்து செரிமானம் சம்பந்தமான சில தொந்தரவு தொல்லைகளை தருவதற்கான வாய்ப்பு விஷயங்களை கொடுக்கும். எட்டாம் இடத்தில் குரு பார்த்தா வழக்குல வெற்றி கிடைக்கும். அப்ப ரொம்ப நாளா மண் சம்பந்தமான வழக்கு யாருக்கெல்லாம் இழுத்துக்கிட்டு இருக்கோ அவங்களுக்கெல்லாம் அந்த மார்கழி முதல் வாரத்துக்கு பிறகு ஒரு வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பு விஷயங்கள் மிகச் சிறப்பாக செமையாக இருக்குது. உங்க ராசிக்கு ரெண்டுல கேதுங்க. ரொம்ப நாளா இருந்து அங்க தொல்லை பண்ணிட்டு இருக்காரு. ஒன்றரை ஆண்டு இருப்பார் அப்படிங்கிறது ஜோதிடத்துல விதி. ஆனா அந்த மாதம் முழுவதும் அங்கதான் உங்களுக்கு இருக்க போறார். இந்த ரெண்டுல இருக்கிற கேது என்ன பண்ணுவார், உங்க சொன்ன சொல்லை உங்களை காப்பாற்றவே விட மாட்டாருங்க. அதனால எந்த ஒரு நண்பர்கிட்டையுமே நாளைக்கு கட்டாயம் முடிச்சிருவோம் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லவே சொல்லாதீங்க. நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்டு அப்படின்னு ஒரு இக்கு வச்சு சொன்னீங்கன்னா நீங்க தப்பிச்சுக்கலாம். அந்த சொன்ன சொல்ல காப்பாற்ற முடியாம உங்களை நெருக்கடிக்குள்ளாக்குறதுக்கான எல்லா விஷயங்களையுமே அந்த கேது ட்ரை பண்ணிட்டே இருப்பாருங்க. கேது வந்து ஒரு நிழல் கிரகம். அவர் வந்து என்ன நடக்குது அப்படின்னு தெரியாமலே சில சம்பவ விஷயங்களை செய்ய ட்ரை பண்ணுவார். ரொம்ப நாளா கண்டச்சனி அட்டம் செல்ல மாட்டிட்டு தப்பிச்சு வந்துட்டீங்க. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா இருக்காது உங்களுக்கு. இருந்தாலும் உங்களுக்கு ஒரு முன்னெச்சரிக்கையா சில விஷயங்களை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக சொல்றேன். அதனால கேது ரெண்டுல இருக்கிறதால வாக்கை காப்பாற்ற சிரமப்படுவீர்கள். வாக்குஸ்தானத்தை சனி வேற பார்க்கிறார். அதனால நட்பை இழக்காமல் இருக்க எந்த ஒரு விஷயத்தையும் அறுதியிட்டு சொல்லாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப நன்மைகளை செய்யுங்க. உங்க ராசிநாதன் தான் அடிக்கடி நகரக்கூடியவராச்சே. உங்க ராசிக்கு ஆறாம் இடத்துலதான் சூரியனும் செவ்வாய் இருக்காங்க. அரசாங்க சம்பந்தமான வேலைகள் எல்லாமே கடகடன்னு முடியுங்க. ரொம்ப நாளா விவோட்ட கையெழுத்து வாங்கல, ரொம்ப நாளா தாசில்தாரை பார்க்க முடியல அப்படின்னு நினைச்சிருக்கவங்களுக்குலாம் டக்கு டக்குன்னு வேலைகள்லாம் முடியுங்க. சர்வேயர் எல்லாம் வருவாரு, இடம் பட்டா சிட்டா மாத்துறது இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் ரொம்ப உதவி இந்த மாதிரி விஷயங்களை செய்வாங்க. எட்டாம் இடத்துல சனியும் ராகுவும் உட்கார்ந்துருக்காங்க. எட்டுல சனி ராகு இருந்தாலே அது நேரா ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானத்தை பார்க்குங்க. பொருளாதார சிரமம் அடிக்கடி உங்களுக்கு ஏற்பட்டுட்டே இருக்குங்க. இது வந்து உங்களுக்கு மார்ச் மாசம் முதல் வாரம் வரைக்குமே நீடிக்க வாய்ப்பு இருக்குது. அப்ப இந்த பொருளாதார சம்பந்தமான பிரச்சனை நீங்க மாட்டிக்கிறாம இருக்க என்ன பண்ணணும் அப்படின்னா திட்டமிட்டு செலவிடுதல். முடிஞ்ச வரைக்கும் ஒரு நோட் புக் வச்சுட்டு வருமானம் எவ்வளவு, செலவு எவ்வளவு, எவ்வளவு பற்றாக்குறை, இதை எப்படி நம்ம பேலன்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத மாசம் மாசம் நீங்க மெயின்டைன் பண்ணிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு இந்த நெருக்கடியில இருந்து நீங்க தப்பிச்சுக்கலாங்க. இதெல்லாம் நீங்க ஒரு வருஷமாவே ஜமாளிச்சு அடிபட்டு அடிபட்டு தான் அப்படி மேல எழுந்திரிச்சு வந்துட்டே இருக்கிறீங்க. அனுபவம் தானே சிறந்த வாழ்க்கை. அது கொஞ்சம் வெண்கல விளக்காக இருந்தாலும் தூண்டுகோல் வேண்டும் அப்படிங்கிறதுக்கு தான் அந்த ஜோதிடமே தவிர யாரும் அறியாத ஒரு விஷயங்களை வந்து எந்த ஒரு ஜோதிடரும் புதுசா ஒருத்தவங்களுக்கு புரிய வச்சிட போறது கிடையாது. அப்ப அந்த சனி ராகுவினுடைய பார்வை உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்கிறதால அந்த பைசா சார்ந்த விஷயங்கள், வாக்கு சம்பந்தமான விஷயங்கள், வழக்கு சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் பார்த்து கவனமா கையாள்வது நல்லது. கடகராசிக்காரர்களுக்கு நிம்மதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கட்டாயம் ஏற்படும். இந்த ஒரு மாத காலங்களை அப்படி இப்படி சிரமப்பட்டு அப்படியே கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணி பேலன்ஸ் பண்ணி இழுத்து கொண்டு வந்துருங்க.
உங்க ராசியை பொறுத்த வரைக்கும் உங்க ராசியில இருக்கக்கூடிய புனர்பூசம், பூசம், ஆயில்யம். புனர்பூசம் ஒரு பாதம் மட்டும்தான், கடைசி நான்காம் பாதம் மட்டும்தான் அந்த கடக ராசியில இருக்கிறது. இந்த புனர்பூச நட்சத்திரக்காரங்க பைசா சார்ந்த விஷயத்தில், பணம் கொடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. குரு பகவானுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கும். அடுத்து பூசம் முருகனின் அருள் பெற்ற நட்சத்திரம். அந்த பூச நட்சத்திரக்காரங்க சனியை அதிதேவதையாக கொண்டவர்கள். சனி பகவான் எட்டாம் இடத்தில் ராகுவோட பிடியிலே இருக்கலாம். நீங்க ஆஞ்சநேயரை வழிபாடு பண்றது உங்களுக்கு ரொம்ப நன்மையான செயல் விஷயங்களை செய்யுங்க. தேய்பிரை அஷ்டமி நாள்ல காலபைரவரை வழிபாடு பண்றதும் உங்களுக்கு ரொம்ப நன்மையான செயல் விஷயங்களை செய்யும். ஆயில்யம் புதனுடைய நட்சத்திரம். புதன் உங்களுக்கு மூணு பனிரெண்டு குடையவர். விரயாதிபதியும் அவரே, தைரியாதிபதியும் அவரே. விரயம் செய்தாலும் தைரியமாக போராடக்கூடிய ஆற்றல் அந்த ஆயிலிய நட்சத்திரக்காரங்களுக்கு உண்டுங்க. ஆயிலிய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஆதிசேஷனை வழிபாடு பண்ணுவது நல்லது. பிரபலமான ஆதிசேஷன் ஸ்ரீரங்கத்துல இருக்கிறாரு. ஸ்ரீரங்கம் ரங்கநாதரை வழிபாடு செய்யலாம். அல்லது பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்கள் இருக்கக்கூடிய ஆதிசேஷனையும் சேர்த்து ஆயிலிய நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் வழிபாடு பண்ணீங்கன்னா இந்த சிறு சிறு கிரக தொந்தரவு தொல்லையால் ஏற்படக்கூடிய பாதிப்பிலிருந்து மீண்டும் நல்லபடியான வாழ்க்கை விஷயங்கள் வாழ்வீர்கள். எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். நலமுடன் வாழ.